ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னொரு 4 டேஸ் தான் டைம் இருக்குது. நீங்கள் 26ஆம் தேதி பஞ்சமி வருது. 25ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. ஸோ தொடர்ந்து செய்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும் இதை பற்றின டீட்டெயில் என்ன அப்படிங்கிறது. தொடர்ந்து பார்க்குறவங்க செய்கிறவங்களுக்கெல்லாம் இதை பற்றி தெளிவாக தெரியும். புதுசாக வரவங்களுக்கு தெரியலன்னா பல வீடியோக்கள் இருக்கே, நிறைய நம்ம கொடுத்துருக்கோம். பல விஷயங்கள் இதை பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய ஷேர் பண்ணியாச்சு. பல பேரோட அனுபவங்களும் இருக்குது. இதெல்லாம் கேட்டிங்கனாலே உங்களுக்கு தெளிவான ஒரு ஐடியா வந்து கிடைக்கும், இது என்னங்கிறது. சரிங்களா? இல்லை நீங்களும் பெயர்கள் கொடுக்கணும், இது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு முக்கியமான ஒரு நாள் இன்றைக்கி பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் நம்ம சொல்ல போகிற முக்கியமான இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன், பல பேர்த்துக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும். சரிங்களா? அதுதான் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ வாங்க அந்த சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
வணக்கம் மேடம். மதுரையிலேருந்து பேசுகிறேன் மேடம். என் பையன் வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஐடி கம்பெனியில், நல்லா பெரிய கம்பெனியில் ஹைதராபாத்தில் வேலை பார்த்தான். அதுக்கப்புறமா அவனுக்கு வந்து அங்கே வேலை பிடிக்கல, எனக்கு பார்க்க பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மனச்சங்கடம், மனசோர்வில் வீட்டுக்கு வந்துட்டான். நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறேம்மா அப்படின்னு சொல்லி அதுவும் படிக்கல. இப்படி எல்லாத்துலேயுமே தட்டி தட்டி போய் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இப்போதான் நான் வந்து நம்ம வாராகி தாயை பற்றி கேள்விப்பட்டேன். நான் கேள்விப்பட்டு அதுக்கப்புறமா அவங்கள முழு நம்பிக்கையோட வாராகியை வந்து நான் இப்போ ஒரு 1.5 வருஷமா சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன். அவங்க உருவ சிலையை வச்சு அபிஷேகம் பண்ணுறேன். தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி எல்லாமே வச்சு நான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன். அது போக இப்போ ஒரு 8 மாசம் 9 மாசமா 2 பஞ்சமிக்குமே நவமூலிகை யாகத்துக்கு பேர் கொடுத்து என் பையன் நல்ல வேலைக்கு சேரணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து அவன் வந்து எல்லாருமே சொன்னாங்க, இவனுக்கு வந்து 4 வருஷம் கேப் ஆயிடுச்சு, புதுசா வேலை கிடைக்கிறதெல்லாம் கஷ்டம் அப்படின்னு சொல்லி எங்களையும் அப்செட் பண்ணி அப்படியே இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் நான் நம்பிக்கையோட வாராகி தாயிட்ட வேண்டுனேன். நவமூலிகை யாகத்துக்கு பேர் கொடுத்து நல்லபடியா வேலை கிடைக்கணும்னு சொல்லி வேண்டுனேன். இப்போ அவன் டிசிஎஸ்ல சென்னையில நல்ல சம்பளத்துல நல்ல மனநிறைவோட வேலை பார்த்துட்டு இருக்கான். எல்லாரும் இப்ப சொல்றாங்க, ஏதோ மிராக்கிள் நடந்திருக்குது, என்னன்னு தெரியல, ஏதோ மிராக்கிள் நடந்திருக்குது. இது சொல்லும் போது எனக்கு புள்ள இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து இந்த மிராக்கிளை நடத்தி கொடுத்தது நம்ம வாராகி தாய் தான். இதை வந்து நீங்க கண்டிப்பா நம்மளுடைய இந்த சேனல்ல போடணும். நான் வந்து இதை சாட்சியா சொல்றேன். இதை நான் ரொம்ப சந்தோஷத்தோட சாட்சியா சொல்றேன்.
நன்றிம்மா.
நன்றி சகோதரி, மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க சொன்னது நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஏதோ ஒரு மிராக்கள் நடந்திருக்கு. வராகினாலே நிச்சயம் ஒரு மிராக்கள் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு ரூபத்தில் எல்லாத்துக்கும் வந்து பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. நம்புறவங்களுக்கு வந்துட்டு நம்ம யாரை நம்பி கேட்குறோமோ அவங்க ஏதாவது ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக வந்து செஞ்சு கொடுப்பாங்க. வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். அப்புறம் வந்துட்டு இன்றைக்கி வந்து பௌர்ணமின்னு சொன்னோம் இல்லைங்களா? பௌர்ணமி எந்த டைமில் ஆரம்பித்து நாளைக்கு எந்த டைம் வரை இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இன்ஃபர்மேஷனில் இப்போ காமிக்கிறேன். அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பௌர்ணமி டைமிங் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா? அதாவது இன்றைக்கி காலையில் 7:45க்கு வந்து தொடங்கியாச்சு. நாளைக்கு காலையில் 7:19 வரை இருக்குது, 22ஆம் தேதி. சரிங்களா? இந்த பௌர்ணமி நேரத்தில் நீங்கள் வேண்டுதல் வைக்கிறவங்களாகட்டும், இல்லை பர்சனலாக வந்துட்டு பௌர்ணமி அன்னைக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சு வச்சுருக்கலாம். அதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் வந்து செய்யுங்க. பௌர்ணமி அன்னைக்கு பல விஷயங்கள் வந்து செய்யலாம். ஏன்னா பிரபஞ்ச சக்தியும் தெய்வ சக்தியும் பயங்கர ஒரு அனுகிரகமாக நமக்கு இருக்கும். ரொம்ப பவர்ஃபுல்லாக இந்த நாளுங்கிறது பௌர்ணமி அன்னைக்கு நிறைஞ்சிருக்கும். நம்ம என்ன விஷயம் கேட்டாலும் அது நடக்கிறதுக்கான அதிகமான பாசிபிலிட்டிஸ் வந்து இந்த டைமில் நமக்கு இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம சொல்ல போகிற இந்த வழிபாட்டுக்கும் கூட ரொம்ப பவர் இருக்குது. இந்த பௌர்ணமியை வந்துட்டு மகாராஷ்டிரா, உத்தரகண்ட் அங்கே அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வட்பூர்ணிமான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பெண்கள் வந்துட்டு துர்க்கை அம்மனை நினச்சி பர்டிகுலராக வந்து வழிபாடு செய்வாங்க. வட்பூர்ணிமா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லாக அங்கே இந்த விசேஷமாக வந்து பண்ணுவாங்க இந்த பௌர்ணமியை. சரிங்களா? ஆனி மாதம் வர பௌர்ணமி, அதை வந்து வட்பூர்ணிமான்னு சொல்லிட்டு அவங்க கும்பிடுவாங்க அங்கே. அந்த ஊர்லலாம் வந்துட்டு இந்த பௌர்ணமியை வந்துட்டு துர்க்கை அம்மனுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக வந்து செய்வாங்க. உங்களுக்கு பௌர்ணமினாலே அம்மன் கும்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நாளாக வந்து கும்பிடுவாங்க. அம்மன் தெய்வங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சக்தியான ஒரு நாள், அம்மன் தெய்வங்களை கும்பிட்றதுக்கு ஒரு சிறப்பான நாள்னு சொல்லிட்டு பௌர்ணமியை வந்து சொல்லுவாங்க. அப்போ அங்கெல்லாம் வந்து துர்க்கை அம்மனை வச்சு கும்பிட்றதுங்கிறது ஒரு பாரம்பரிய ஒரு விஷயம். அந்த டைமில் துர்க்கை கிட்ட நிறைய வேண்டுதல் வைப்பாங்க. நீங்கள் அப்படி இந்த பௌர்ணமியில துர்க்கையை வச்சு வழிபாடு செய்யறதுனாலும் தாராளமாக செய்யலாம். அப்படி துர்க்கை அம்மனை வச்சு கும்பிட்றவங்களுக்கு ஒரு முறை இருக்குது. அதே போல் பௌர்ணமி, கிருத்திகை, தைப்பூசம் இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை இந்த நாள் நாட்கள்லாம் முருகனையும் நீங்கள் வழிபடலாம். முருகனுக்கும் இந்த துர்க்கைக்கும் ஒரே விஷயந்தான் ஒரு டிஃப்ரெண்ட்டு. நம்ம செய்யப்போட வழிபாடு தான் அது. ஒரே ஒரு விஷயந்தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் இது இரண்டுமே வந்து ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு முறை. மெயினாக வந்து இது யாரெல்லாம் செய்யலான்னா, பல வருஷங்களாக குழந்தையே இல்லை, பல விரதங்கள் நான் இருந்துட்டேன், பல ட்ரீட்மெண்ட் நான் எடுத்துட்டேன், ஆனால் எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் முருகனுக்கு வந்துட்டு செய்யலாம். இந்த நிறைஞ்ச பௌர்ணமியில் முருகனுக்கு நீங்கள் செய்யலாம், தைப்பூசத்தில் செய்யலாம், கிருத்திகையில் செய்யலாம், செவ்வாய்க்கிழமையில செய்யலாம், வெள்ளிக்கிழமையில செய்யலாம். இந்த கிழமைகளெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு இந்த வழிபாடை முருகனுக்கும் நீங்கள் செய்யலாம். துர்க்கைக்கு செய்கிற மாதிரினா யாரெல்லாம் செய்யலாம்னா, கணவன் மனைவினால பிரச்சனை வந்துட்டே இருக்குது பார்த்தீங்களா? இந்த வீட்டுக்குள்ளே அடிதடியாக இருந்துகிட்ருக்கோம். கணவர் சில விஷயங்கள் வந்து கேட்கவே மாட்டாங்க. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஃபேமிலிக்குள்ளே போயிட்டுருக்கோம். பல விஷயங்கள் குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இல்லாமல், வருமானம் இல்லாமல், இன்னும் நிறைய காரணங்கள் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி துர்க்கைக்கு நீங்கள் வேண்டமாக இருந்துச்சுன்னா எந்த விஷயத்தை நீங்கள் கேட்டாலும் செஞ்சு கொடுப்பாங்க இந்த பௌர்ணமியில். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துக்கும் வந்து பொதுவாக நம்ம இப்போ என்ன செய்யணும்? இப்போ முருகனை கும்பிட்றவங்க என்ன பண்ணணும்? இப்போ எனக்கு தேவை வந்து நான் துர்க்கையை கும்பலாம்னு நினைக்கிறேன், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த ரெண்டு விஷயத்துக்கும் பொதுவான ஒரு பொருள் வந்து தேவையானது என்னென்னா பாலாடைன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் பக்கம் இதை வந்து சங்கடைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? குழந்தைங்களுக்கு பாலூற்றுக்கு பயன்படுத்துகிற சங்கடை. இது வந்து அலுமினியத்தில் சில பேர் யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் வெள்ளியில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த பாலாடை, இந்த சங்கடையை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? இது வாங்கக்கூட தேவையில்லை. எல்லாத்து வீட்லேயும் இந்த சங்கடை ஒரு குழந்தை பிறந்த அன்னைக்கு வாங்கினாங்கன்னா அந்த குழந்தை பெருசாகி கல்யாணம் பண்ணி போகிற வரைக்கும் அந்த வீட்டில் வந்து வச்சுருப்பாங்க, பத்திரமா, அது ஞாபகமாக வச்சுருப்பாங்க. இந்த சங்கடையை எடுத்து அந்த சங்கடையில் நம்ம தீபம் போடணும். நீங்கள் குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி கேட்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன அந்த கிழமைகளில் முருகனுக்கு வழிபாடு பண்ணுங்கள். இன்றைக்கும் செய்யலாம். பௌர்ணமி இருக்குது, வெள்ளிக்கிழமை பௌர்ணமியாக இருக்குது, இது சுக்கிரவார பௌர்ணமியாக இருக்குது. பயங்கரமான ஒரு பவர்ஃபுல்லான டே. அப்போ நீங்கள் முருகனுக்கு வந்துட்டு நீங்கள் இந்த வழிபாடை சங்கடை வச்சு செய்யலாம். எப்படி செய்யலான்னா, நார்மலாக வெள்ளத்திரி போட்டுக்கோங்க. ஒரு தட்டு மேலே அந்த சங்கடை வச்சுக்கோங்க. அதில் நெய் தீபமாக வந்துட்டு போடுங்க. குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் அல்லது நான் சொன்ன கிழமையில இப்படி வந்துட்டு நீங்கள் இந்த சங்கடையில் தீபம் வந்து போடணும். சரிங்களா? இந்த சங்கடை தீபம்னு சொல்லலாம், பாலாடை தீபம்னு சொல்லலாம். இது எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு மெத்தட் இருக்குது. இந்த முறை வந்து நிறைவேறிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, சங்கடை வாங்கி தானமாக கொடுப்பாங்க. கல்யாணம் ஆனவங்களுக்கு கொடுக்கலாம், ஆகாதவங்களுக்கு கொடுக்கலாம், குழந்தை இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம், இல்லாதவங்களுக்கும் இந்த சங்கடை தானம்ங்கிறத நீங்கள் வந்து கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். பல கோவில்களில் கூட இது ஒரு முறையாக வந்துட்டு செஞ்சிட்ருக்காங்க, இந்த சங்கடை தீபம் வந்து இந்த பர்டிகுலர் நாளில் போடுறதுங்கிறது. ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ மற்ற விஷயங்களுக்கு எனக்கு ஒரு பணம் வராமல் இருக்குது, ஒரு கல்யாணம் ஆகாமல் இருக்குது, கணவன் மனைவினால வீட்டுக்குள்ளே ஒரே பிரச்சனையாக இருக்குது, எது செஞ்சாலும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பௌர்ணமியில் துர்க்கையை வழிபட்டு பாருங்கள். ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குங்க. அம்மன் தெய்வங்களுக்கு வந்துட்டு பௌர்ணமியெல்லாம் வந்துட்டு உச்சக்கட்ட வழிபாடுன்னு சொல்லலாம். இதை பௌர்ணமி வழிபாடுங்கிறது ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறையாக இருக்கும். இதே நீங்கள் சங்கட தீபத்தை எப்படி செய்யணும்னா, நல்லெண்ணெய் பாதி நெய் பாதி ரெண்டும் சரிசமமாக எடுத்து சிவப்பு திரி போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் சிவப்பு துணி இருந்தால் கூட கட் பண்ணி நீங்கள் அதை ஒரு திரியாக பயன்படுத்தி போடலாம். சிவப்பு திரி வச்சு நல்லெண்ணையும் நெய்யும் சரிபாதியாக எடுத்து துர்க்கைக்கு நீங்கள் வழிபாடு பண்ணணும். சரிங்களா? இந்த தீபம் துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் மற்ற பரிகாரங்களுக்கு செய்யலாம். அது குழந்தை பாக்கியத்துக்கு எப்படி செய்யணுங்கிறதையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். இது வந்து மற்ற விஷயங்களுக்கு எப்படி செய்யணுங்கிறது இப்போ நான் சொல்லியிருக்கேன். இதுதான் டிஃப்ரெண்ட். ஒரே தீபம் ஒரே விளக்கு, அதை யார் யாருக்கு போடுறீங்களோ பிரித்து போட்டுக்கோங்க. சிலருக்கு வந்து டவுட் என்ன வரும்னா, துர்க்கைக்கும் பண்ணி முருகனுக்கும் பண்ணலாமா, ரெண்டு பேர்த்துக்கும் வந்து அந்த தீபத்தை வந்து போடலாமா, எனக்கு ரெண்டு விஷயங்கள் கோரிக்கை இருக்குன்னா தாராளமாக பண்ணலாம்.
திரி மட்டும் மாற்றிக்கோங்க. துர்க்கைக்கு போடுற மாதிரி இருந்துச்சுன்னா சிவப்பு திரி போடுங்க. முருகனுக்கு போடுற மாதிரினா வெள்ளத்திரியே போதும், நெய் தீபம் மட்டும் போதும். துர்க்கைக்காக இருந்துச்சுன்னா நெய்யும் நல்லெண்ணையும் சரிபாதி அளவு எடுத்து நீங்கள் போடணும். இது ஒன்று தாங்க டிஃப்ரெண்ட், வேறு ஒன்றுமே இல்லை. இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஒரே இதுலேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். ஏன்னா பௌர்ணமிங்கிறது பிரபஞ்ச சக்தி நிறையா இருக்கனால நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் அதுக்கான ரிசல்ட்டு டக்கு டக்குன்னு கிடைக்கும். உங்களுக்கு ரொம்ப ஸ்பீடாக வந்து கிடைக்கும். நினச்சி கூட நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதனால் அப்படி கிடைச்சிருச்சுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் டிலே ஆகுதுனாலும் மனசை விட வேண்டாம், தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான ஒரு ஆன்சர் வந்து கிடைக்கும். அப்படி நிறைவேறிச்சுன்னா நான் சொன்ன மாதிரி இந்த சங்கடை வாங்கி நீங்கள் தானமாக வந்து கொடுக்கலாம். இப்படியெல்லாம் வந்து இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சரி, அதே போல் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நீங்கள் துர்க்கைக்கும் முருகனுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் செய்ய போகிறீங்க ஒரே டைமில் அப்படின்னா ரெண்டு சங்கடை பயன்படுத்தி ரெண்டு தீபத்தையும் தனித்தனியாக போடுங்க. ரெண்டு பிளேட் வச்சு தனித்தனியாக அப்படி போட்டுக்கோங்க. சரிங்களா? துர்க்கை அம்மனோட படம் இல்லாதவங்க மகாலட்சுமி படம் இருந்துச்சுன்னா அவங்க முன்னாடி நீங்கள் தாராளமாக செய்யலாம். இவ்வளோ தாங்க இது ப்ரொசீஜர். இந்த வழிபாட்டை எந்த டைமிங்கில் செய்யலாம்னா, ஒன்றா நீங்கள் காலையில் நேரம் நீங்கள் செய்யலாம். காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை செய்கிறவங்க செவ்வாய் ஹோரையில் செய்யுங்க. ஏற்கனவே நான் டைமிங்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன் போன வீடியோலெல்லாம். அந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. வெள்ளிக்கிழமை செய்கிறதா இருந்தால் நீங்கள் மாலை நேரம் 6 மணிக்கு மேலே நீங்கள் செய்யலாம். 6 மணியில் ஆரம்பித்து ராத்திரி 12 மணி வரை டைம் இருக்குது. துர்க்கைக்கு வந்து நீங்கள் ராத்திரி 12 மணிக்கு நீங்கள் வழிபாடு பண்ணாலும் தவறே கிடையாது. முருகனுக்கும் அதே மாதிரி ஈவினிங் 6 மணிக்கு மேலே கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். ஸோ இதுதாங்க ப்ரொசீஜர். டைமிங்ஸும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோதான். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.